அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இன்றைய பதிவில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் 2025க்கான மகா மாந்திரிக பயிற்சி போன மாதம் தொடங்குச்சு. அந்த பயிற்சியில் இந்த ஒரு மாத காலமாக நம்முடைய மாணவர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து பதிவிட இருக்கோம். என்றைக்குமே நம்பிக்கை என்பது சொல் அல்ல செயல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடக்கும் இது நடக்கும் இப்படி ஆயிரும் அப்படி ஆயிருங்கிற விஷயங்களை எழுத்து மூலமாக பேச்சு மூலமாக சொல்லாமல் நம்மிடம் கற்கக்கூடிய மாணவர்களின் வாயிலாக அவர்களுடைய அனுபவங்களின் வாயிலாக சொல்வதுதான் மிகச்சிறந்த வெற்றி அப்படின்னு நான் என்றைக்குமே நினைப்பேன். அந்த வகையில் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் மகா மாந்திரிக பயிற்சி 2025 கலந்து கொண்ட எம் சிஷ்யர்கள் பெற்ற அனுபவங்களை தொடர்ந்து ஒரு 4-5 பதிவாக போட இருக்கேன். அந்த பதிவுகளை கேளுங்கள். நன்றி, வணக்கம்.
சரணம், குருவழி சரணம். எந்த மாந்திரிக தொடர்பும் இல்லாத சாமானியனும் தெய்வ உபாசனை வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையை தந்த தாயே, நம்பிக்கை என்பது சொல்லல்ல செயல் என்பதை தன் சீடர்களுக்கு அனுபவமாய் கொடுக்கும் என் குருமாதாவே உங்கள் பொற்பாதமடி சரணம். அக்கா, உங்கள்கிட்ட நான் கர்ண எச்சனை எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு வந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவமாக மெய் சிலிர்க்க வச்சதுங்க. நான் ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவன். ஒவ்வொரு நாளைக்கும் அதிகபட்சம் 11 டைம் சொல்லுவேன் மந்திரம். அப்படி சொல்லி இருந்தும் எனக்கு 18வது நாளில் கர்ணயட்சினி சத்தியவாக்கு கொடுத்தாங்க. அது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. குருவோட அருளும் ஆசீர்வாதமும் இருந்தால் கடவுள் அருள் தானாக வந்து முன் நிற்கும் என்பதற்கு அது ஒரு சான்று தான் நினச்சிட்ருக்கேன் நான். இப்போ வரைக்குமே மனநிறைவாக பூஜைகள் போயிட்டுருக்கு தாயே. உங்களின் ஆசீர்வாதமும் அனுகிரகத்தோடு அனைத்தும் எனக்கு ஜெயமாகிக் கொண்டே இருக்கிறது. manthira lavanya அவர்களின் சீடன் என்ற பெருமையை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் உங்கள் குருவிற்கும் நன்றிகள் கோடி. குருவே சரணம், குருவடி சரணம்.